கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தர் ஆறுதல் செய்து மீட்டு கொண்டார். எவ்வளவு நல்ல வார்த்தை இல்லையா? அதற்கு ஆதாரம் எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க. எருசலேமின் பாழான ஸ்தலங்களை முழங்கி ஏகமாய் கெம்பீரித்து பாடுங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து மீட்டு கொண்டார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எருசலேமை மீட்டுக் கொண்டார். எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் நமது தேவனுடைய இரட்சிப்பை காண்பார்கள். எவ்வளவு அழகான வாக்குத்தத்தம் இல்லையா? புதிய மாதத்தை கர்த்தர் காண செய்திருக்காரு இல்லையா? அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இன்னைக்கு நம்மளுக்கு கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னன்னா, எந்த இடம் உங்களுக்கு பாழாய் போச்சோ, ஐயோ என் படிப்பு பாழா போச்சு, என் வேலை பாழாய் போச்சு, என் குடும்ப வாழ்க்கை பாழா போச்சுன்னு சொல்றீங்களா? கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அதை நான் மாற்ற போறேன். ஏன்னா கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எருசலேமை மீட்டு கொண்டாருன்னு இருக்கா. பாழாய் போன ஸ்தலங்களை அவர் தேர்தல் அடைய செய்கிற தேவன். பாழாய் போன ஸ்தலங்களை அவர் பயிர் நிலமாக்குகிற தேவன். நம் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதனால சந்தோஷப்படுங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, கர்த்தர் கையில நீங்க ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் முதலாவது உங்களுக்கு என்ன செய்வாரா? ஆறுதல் செய்வார். இவ்வளவு நாள் கண்ணீர் வடிச்சு தூக்கம் இல்லாம இருந்தீங்களா? முழிக்கும் போது எல்லாம் பாடா இருக்கா? கர்த்தர் உங்களை மீட்டு கொண்டாருன்னு சொல்றாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். முதலாவது எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக நீங்க வெக்கப்பட்டு நின்றுருக்கலாம், இவனுக்கு பாரு எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா கர்த்தர் என்ன பண்ண போறாராம், எந்த கண்கள் நீங்க அவமானப்பட்டதோ பார்த்துச்சோ அதே கண்களுக்கு முன்பாக கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவாராம். பூமி எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் நமது தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள். யாரெல்லாம் பார்ப்பா? எல்லாருமே பார்ப்பாங்களாம் தேவனுடைய ரட்சிப்பை. அப்போ இன்னைக்கு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, யோசேப்பை குழியில போட்டாங்க இல்லையா? ஆனா கர்த்தர் என்ன பண்ணார்? அவனை மீட்டு கொண்டார். அவனு அவங்க அண்ணன் கண்ணுக்கு முன்னாடி அவனை என்ன, அவன் வந்து ஒரு அடிமையா விற்கப்பட்டான். ஆனா அதே அண்ணன்மாருடைய கண்களுக்கு முன்பாக அவன் ஒரு பெரிய அதிகாரியா இருந்தான். அதுதான் கர்த்தருடைய ரட்சிப்பு. இன்னைக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, கர்த்தர் இதை மாற்ற வல்லவர். ஒன்னே ஒண்ணு, கர்த்தரை நான் எங்க தப்பு செய்யுதுன்னு கேளுங்க, நான் என்ன செய்யணும்னு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு உணர்த்துவார், உங்களுக்கு வழிகாட்டுவார். ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அவர் ஆலோசனை சொல்லும்போது அதுக்கு கேட்டு நடங்க. அப்படி நடந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஜெயமா இருக்கும். கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்து நம்மை மீட்டு கொண்டார். அவர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். நம்ம வெக்கப்பட்டதை பார்த்த கண்கள் தேவனுடைய ரட்சிப்பை பார்ப்பார்கள் நம்முடைய வாழ்க்கையில. அதனால கர்த்தருடைய கரத்துல நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி அப்பா. இந்த நாளில் நீ பேசின நல்ல தலைப்புக்காக நன்றி அப்பா. இன்னைக்கு எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறோம். பாழாய் போன வாழ்க்கையை நீங்கள் பயிர்நிலமாக்குவேன்னு சொன்னீங்க, தேர்தல் அடைய செய்வேன்னு சொன்னீங்க, ஆறுதல் செய்வேன் நீங்கப்பா. எந்த இடத்துல பிள்ளைங்க கஷ்டப்பட்டாலும் அதுக்கு நீங்கள் ஆறுதல் செய்து அவங்களை மீட்டுக் கொள்ளுங்க. உங்களுடைய புயத்தை வெளிப்படுத்துங்க. உங்களுடைய ரட்சிப்பை எல்லாரும் காணட்டும். வெக்க அனுபவித்த தேசத்தில் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் மாற்றுங்க. உம்முடைய பிள்ளைங்களுக்கு உங்களுடைய இறக்கத்தை விளங்க செய்யுங்க. இதை அப்படியே செய்து மகிமைப்பட போறதுக்காக நன்றி பிதாவே. சகல துதிகன மகிமைக்கு செலுத்துறாங்க கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கள் மிகுந்த தன்மைக்கு பிதாவே, ஆமென். கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்து மீட்டுக் கொண்டார். சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.